ஏப்ரல் ஐந்து சனிக்கிழமை. கர்த்தரை காண விருப்பம். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. யோபு பத்தொன்பது இருபத்தி ஏழு. தன் மீட்பரை காண வேண்டும் என்பதே நீதிமானாகிய யோபுவின் விருப்பமாயிருந்தது. ஆகவேதான் அவர் அந்த நாளை ஆவலோடு எதிர்பார்த்தார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவை அழுகிப்போன பின்பு நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது என்றார். யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை. இயேசு வருவார் என்ற நம்பிக்கை இருந்தால் மாத்திரம் போதாது, வருகையை குறித்த அறிவு இருந்தால் மாத்திரம் போதாது. கிறிஸ்துவின் வருகையிலே நாம் அவரை காண வேண்டும் என்ற விருப்பமும் வாஞ்சையும் நமக்கு இருக்க வேண்டியது அவசியம். உலக சம்பவங்களிலே முதல் முக்கியமான சம்பவம் மனிதன் பூமியிலே உருவாக்கப்பட்டதுதான். இரண்டாவது முக்கிய சம்பவம் தேவகுமாரனாகிய இயேசு மனிதரால் சிலுவையிலே அறையப்பட்ட சம்பவமாகும். மூன்றாவது மாபெரும் சம்பவமான இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையை நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். வேதத்திலே கிறிஸ்துவின் வருகையை குறித்து ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து வசனங்கள் இருக்கின்றன. புதிய ஏற்பாட்டிலே பதினோரு வசனங்களுக்கு ஒரு வசனம் வீதம் கர்த்தருடைய வருகையை குறித்து எழுதப்பட்டிருப்பதாக வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். பழைய ஏற்பாட்டில் உள்ள ஏராளமான தீர்க்கதரிசிகளும் கூட கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்து முன்னறிவித்திருக்கிறார்கள். அந்த வருகையை நான் எப்படியாவது காண வேண்டும், என் ராஜாவை மகிமை பொருந்தினவராய் நான் தரிசிக்க வேண்டும் என்பதே யோபு பக்தனின் வாஞ்சியாயிருந்தது. இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்து முதன் முதலாக ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தர் வருகிறார், யூதா ஒன்று பதினைந்து என்று ஏனோக் முன்னறிவித்தான். கிறிஸ்து வரும்போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடிருக்கும் நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு பதினேழு. அப்போஸ்தலனாகிய பவுல் இதை குறித்து எழுதும் போது, எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்துக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி மூன்று. கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்து மாத்திரம் நாம் அறிந்திருந்தால் போதாது. கிறிஸ்துவை சந்திக்க வாஞ்சையும் விருப்பமும் கொண்டிருக்க வேண்டும். மேலும் அவரை சந்திக்க நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பரிசுத்த அலங்காரத்தோடே தூய்மை உள்ளவர்களாய் மாசற்றவர்களாய் அவருடைய சன்னிதானத்தில் காணப்படும்படி எப்போதும் நம்மை காத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அவரை மகிழ்ச்சியோடு சந்திக்க அவருக்கு ஒப்பானவர்களாய் இருப்போம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பிலிப்பியர் மூன்று இருபது.